நெல்லை கொக்கிரகுளம் டிராபிக் சிக்னலில் pasumai panthal அமைக்கப்பட்டுள்ளது. கடும் கோடை வெயில் வெப்பத்தில் மக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க நெல்லை கொக்கிரகுளம் டிராபிக் சிக்னலில் the chennai silks மற்றும் sree kumaran thangamaligai நிறுவனம் சார்பில் pasumai panthal அமைக்கப்பட்டது. தமிழகத்தில் தற்போதைய கோடை காலத்தில் வெப்ப அலை வீசுகிறது. பகலில் ரோட்டில் செல்லும் வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள் கடும் வெப்பத்தால் அவதிப்படுகின்றனர். வெப்ப அலையின் தாக்கத்தால் உடலில் நீர்ச்சத்து குறைந்து உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. இப்பிரச்சனையால் சில வேளைகளில் உயிரிழப்பும் ஏற்படுகிறது. கடும் வெப்பத்தால் மக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. நெல்லை கொக்கிரகுளம் டிராபிக் சிக்னலில் வாகன ஓட்டிகள் சிக்னலுக்கு காத்திருக்கும் போது வெப்ப அலையால் பாதிக்கப்படுவதை தடுக்க the chennai silks மற்றும் sree kumaran thangamaligai நிறுவனம் சார்பில் மாநகராட்சி காவல்துறை ஒத்துழைப்புடன் பசுமை கூரை அமைக்கப்பட்டது. அங்கு அக்னி நட்சத்திர காலம் முடியும் வரை மக்களுக்கு உடலில் நீரிழப்பை தடுக்கும் வகையில் உப்பு சர்க்கரை கலந்த குளுக்கோஸ் குடிநீர், எலுமிச்சை பானம் வழங்கப்படுகிறது. the chennai silks குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் வினீத் குமார், தினமலர் நிர்வாக இயக்குனர் தினேஷ் ஆகியோர் வாகன ஓட்டுநர்கள் பொதுமக்களுக்கு எலுமிச்சை பானம் வழங்கினர்.